அனைவருக்கும் வணக்கம். vaikunda ekathasi அன்று காலை குளிக்கும் நீரில் இந்த பொருளை நீங்கள் சேர்த்து குளித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் மற்றும் பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்தெந்த பொருள் நாம் சேர்த்து குளிக்க வேண்டும் மற்றும் நிலை வாசலில் நாம் தெளிக்க வேண்டிய நீர் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம் காலை எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா பெருமாளை நினைத்து கொண்டு தான் நம்ம எழுந்திருக்க வேண்டும். ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டே எழுந்திருச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. எழுந்த பிறகு நீங்கள் வந்து பெருமாளை நினைக்கணும். ஏன்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சொர்க்க வாசல் நமக்கு திறக்கப்படும் அதிகாலை நாலு மணிலேருந்து. நீங்கள் எப்போது எழுந்திருக்கிறீங்களோ அப்போது எழுந்த உடனே பெருமாளை நினைத்துக்கோங்க. நினைத்துட்டு குளிக்கிற நீரில் ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணி பிடிச்சிட்டு கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், துளசி இலை இந்த மூன்றையும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கையில் வைத்துட்டு ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிறத மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு ஒன்பது முறை சொல்லுங்க. அந்த இலைகளை வைத்து சொல்லிட்டு அந்த இலைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கிற பக்கெட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் கழித்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கோவிலுக்கு போன பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புனிதமான நீர் உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்ததை நடத்த வைக்கும். நீங்கள் கையில் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் அந்த பொருளை வந்து நீங்கள் தண்ணீரில் சேர்க்கணும். அப்படி சேர்த்து நீங்கள் குளித்து பாருங்கள், உங்களுக்கு பெருமாளுடைய ஆசியும் அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். வைகுண்டத்தில் நிச்சயமாக நமக்கு இடம் இருக்கின்றது. நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் இதை செய்து பாருங்க. போக முடியும் அப்படி இரு அப்படி இருப்பவர்களும் செய்துட்டு குளித்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் வந்து அதிகாலை நாலு மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு நீங்கள் வந்து அந்த சொர்க்க வாசல் திறக்கப்படுறத நீங்கள் கண்குளிராக பார்த்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. அதற்கப்புறம் நீங்கள் குளித்த பிறகு நிலைவாசல் நம்ம வந்து தெளிப்போம் பார்த்தீங்கன்னா, வாசல் தெளிக்கும் போது அல்லது நிலைவாசல் நம்ம எப்போதுமே நிலைவாசலை சுத்தப்படுத்திட்டு இந்த மார்கழி மாதம்னாலே பார்த்தீங்கன்னா நிலைவாசலை தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு டம்ளர்லேயோ அல்லது ஒரு செம்புலையோ தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா சுத்தமான தண்ணீரை பிடிச்சிட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் விட்டு துளசி இலையும் கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டு, ஒரே ஒரு ஏலக்காய் பொடி இருந்தால் ரொம்ப நல்லது. ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. அந்த ஏலக்காய் வந்து ஒரு இடி இடிச்சிட்டு போடுங்க. அதாவது நம்ம வந்து இஞ்சி பூண்டு இடிப்போம் பார்த்தீங்களா, அதிலே ஒரு இடி இடிச்சிட்டு நீங்கள் போடும்போது அந்த வாசனை இன்னமும் சற்று அதிகமாக இருக்கும் நமக்கு. அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நிலைவாசல முதல்ல வந்து வெறுமன தண்ணீரில் நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு மறுபடியும் இந்த அந்த தண்ணீரை வந்து அப்படியே நீங்கள் தெளித்து மட்டும் விடுங்க. அப்படியே மெயின் வாசல் கேட்டு வாசலையும் நீங்கள் தெளித்து விட்டுருங்க. இந்த தண்ணீர் அந்த அளவுக்கு புனிதமான நீர். அடுத்து நீங்கள் வந்து அந்த தண்ணீரை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வாசல் தெளிப்பீங்க பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து உங்கள் வாசல் எல்லாம் தெளித்து விட்டு நீங்கள் கோலம் போட்டுக்கோங்க.
கோலம் போட்டுட்டு நீங்கள் மஞ்சளும் குங்குமம் வந்து நடுவில் வைத்து ஒரு செம்பருத்தி அல்லது சாமந்தி பூ மட்டும் வச்சுடுங்க. வைத்துட்டு நீங்கள் உங்கள் வாசலில் வந்து நல்லா கலர் கோலம் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு துளசியில் அலங்காரம் செய்துட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் ஏற்ற வேண்டிய தீபம் எந்த தீபம் அப்படிங்கிறதுக்கான பதிவை நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு அந்த தீபம் ஏற்றணும் விருப்பம் இருப்பவர்களோ அந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்து நீங்கள் வந்து அதிகாலை வந்து சொர்க்க வாசல் திறக்கும் போது என்னால் கோவிலுக்கு போக முடியாதவர்கள்லாம் காலை ஒரு ஒன்பது மணிக்கு இப்படி கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா என்னென்ன வாங்கிட்டு போகணும் அப்படின்னா துளசி வாங்கிட்டு போகணும். கட்டாயமாக துளசி வந்து பெருமாள்னாலே துளசி தான். துளசி இல்லாமல் பெருமாள் இல்லை, பெருமாள் இல்லாமல் துளசி இல்லை. ஸோ துளசி வ கட்டாயமாக வாங்கிட்டு போகணும். நெய் தீபம் நம்ம போடணும். நெய் தீபம் வந்து நமக்கு கடையில் விற்கிற அந்த நெய் தீபம் நீங்கள் வந்து அதை ஏற்றுவதும் ஒன்று தான், ஏற்றாமல் இருக்கிறதும் ஒன்று தான். இப்போ வந்து நீங்கள் வீட்டிலே வந்து அதற்குன்னு ஒரு டப்பா தனியாக வாங்கிட்டு போய் நீங்கள் ஏற்றினாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றிட்டு வந்துருங்க. இந்த கடையில் நெய் விளக்கு விற்கும், அதை நாங்கள் வாங்கி போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா அது வேஸ்ட். அது வந்து நெய் விளக்கு கிடையாது, அது மெழுகு விளக்கு. நீங்கள் நல்லா பாருங்கள், அதில் பார்த்தா நெய் மாதிரியே இருக்கும். நமக்கு அது மெழுகு விளக்கு தான். நீங்கள் வந்து இந்த டேக்கு வந்து நீங்கள் நெய் விளக்கு ஏற்றணும்னு நினச்சி அந்த தீபத்தை வாங்குறத விட நீங்கள் வந்து நெய்யே வாங்கி வாங்கிக்கிடலாம். இல்லை நெய் என்னால் வாங்க முடியாது அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு வரையில ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். பெருமாளுடைய அந்த வாசல் திறந்திருப்பாங்க இல்லையா, அந்த வாசல் வழியாக பெருமாளை நினைத்துட்டே வாங்க. கட்டாயமாக நமக்கு வைகுண்டத்தில் இடம் இருக்கும். பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அந்த நாள் vaikunda ekathasi என்று நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். கட்டாயமாக முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது வாயில்லா ஜீவனுக்கு ஏதாவது உணவு கொடுத்தாலே நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். புண்ணியங்கள் நம்ம சேர்க்க சேர்க்க தான் நம்மளுடைய பாவங்கள் குறையும். நான் எந்த பாவமும் செய்யலையே, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைத்தா கூட ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்ம பாவம் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது கதைகளில் சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து அவங்க எந்த பாவமும் செய்திருக்க மாட்டோம். நம்ம எந்த பாவம் நம்ம செய்யலையே, அப்புறம் எதுக்கு நமக்கு கவலை வருவது கவலை வருது, கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம தெரிந்து செய்யாமல் இருப்போம், ஆனால் தெரியாமல் செய்திருப்போம். இதுதான் நமக்கு பாவம் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம செய்திருப்போம். அதற்கேற்ற அந்த கர்ம வினை தான் நம்ம வந்து கொஞ்சம் அப்பப்போ கஷ்டப்படுறது, கடன் தொல்லையில் அவதிப்படுறது, ஏதாவது ஒரு செயல் நமக்குள்ளே கவலைப்படுற மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாமல் செய்த பாவமும் அல்லது முன்ஜென்ம பாவ கதையும் இருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து தெரிந்து தானே பண்ணலையே, தெரியாமல் தானே பண்ணியிருக்கோம். அதை சரி பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக அதற்கு மன்னிப்புகள் இருக்குது, பாவங்களும் குறையும். அந்த இதுக்கு தான் நம்ம இறை வழிபாடும் மற்றும் அதற்கூட சேர்ந்து தர்மம் தானம் பண்ணும்போது நமக்கு அந்த பாவங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நம்மளுடைய வாழ்வில் வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும். நம் நினைத்தது நினைத்தபடியே உடனே உடனே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். யாரெல்லாம் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க உடனே நடக்குது அப்படின்னா உங்களுக்கு பாவக்கணக்கே கிடையாது, புண்ணியம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா நமக்கு வந்து கர்மா ஒன்று இருந்தால் மட்டும்தான் நினைத்த உடனே வேண்டுதல் வந்து நடக்காது. தள்ளி தள்ளி நமக்கு வந்து நாட்கள் இழுத்துட்டே இருக்கும். இப்போ நம்ம ஒரு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா உடனே யாருக்கு நமக்கு நடக்குது அப்படின்னா ரொம்ப ரேர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வருட கணக்கில் போய்கிட்டு இருக்கும். நம்மளும் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுட்டு தான் இருப்போம். ஆனால் நாட்கள் இழுத்து கொண்டே தான் இருக்கும். அதற்கு காரணம் ஒரே காரணம் கர்மா அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் கோவிலுக்கு துளசி வாங்கிட்டு போங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, வாயில்லா ஜீவனுக்கு சாப்பாடு ஏதாவது முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுங்க. எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா பறவைகளுக்கு ஏதாவது தானம் கொடுத்துருங்க. பசுமாடுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். அதாவது பசுமாடுக்கு வாழைப்பழம் கூட நம்ம கொடுக்கலாம். கொடுத்தாலே போதும், ரொம்ப நல்லது. பசுமாடு நம்ம எங்கே போகிறது அப்படின்னா நம்ம பக்கத்தில் கோவில்லே நமக்கு இருக்கும் பசுமாடு இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கட்டாயமாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த பசுமாடுக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டில் அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு நோட்டு வாங்கி கொடுத்தா கூட அது உங்களுக்கு புண்ணியத்தில் போய் சேரும். கல்விக்கு நம்ம உதவி செய்யலை மற்றும் நம்ம வந்து தானம் தர்மம் செய்யலை, நமக்கு புண்ணியங்கள் அதிகமாக சேரும். அப்படி சேரும்போது நம்ம ஹெல்ப் பண்ணும்போது நமக்கு அந்த கர்மாலாம் குறைய ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே உதவி செய்ய செய்ய அவங்களுக்கு இருக்கிற கர்மா கட்டாயமாக குறையும். உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு வர்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அது நமக்கு வந்து புண்ணியத்தை கொடுக்காது, நம்ம கர்மாவை குறைக்காது. அது வந்து உதவி அவ்வளோதானே தவிர ரொம்ப கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்களா, சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்களே, அவங்களுக்கு உதவி செஞ்சால் தான் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றது நம்மளை வாழ்த்து நமக்கு கிடைக்கும். வயிறார நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். நிறைய பேர் அன்னதானம் அப்படின்னு நினச்சாலே அப்படி தான் செய்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு வரவங்களுக்கு, வீட்டில் நல்லா சமைச்சிட்டு வரவங்களுக்கு தான் செய்கிறாங்க. அது செய்யலாம், தவறு கிடையாது. வயிற்று பசியோடு இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு வாய் சோறு கொடுத்து பாருங்க, அதுதான் நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். கட்டாயமாக அன்னதானம் தான் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.